Hello friends, welcome to my channel. I'm the most beautiful count episode two. Episode two start ஆகும்போதே அங்கே அந்த பஞ்சோங் தான் காட்டுறாங்க. அப்படியே அங்கே இருக்க நம்ம பிரின்ஸை கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்க, சரி நீ எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லு, நான் உண்மையை யாரை தான் லவ் பண்ணேன், உண்மையை சொல்றியா இல்லையா, எனக்கு என்னதான் நடந்தது சொல்லுன்னு சொல்ல, உனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லையா, இப்போதைக்கு எதுவும் நான் உன்கிட்ட சொல்ல முடியாது, உன் அப்பா பார்த்தா பிரச்சனை ஆயிரும். சரி ஓகே அப்ப நாளைக்கு நான் உன்னை பார்க்க வரேன், அப்புறமா சொல்லு பாய்ன்னு சொல்லிட்டு பிரின்ஸ் அப்படியே டாட்டா காட்டுறான். இவன் ரொம்ப வித்தியாசமா இருக்கான், எதையோ மறைக்கிற மாதிரி இருக்கு. இவன் என்ன பண்ணான், ஒரு வேளை இவனை தான் நம்ம டேட்டிங் பண்ணிட்டு இருந்தோமோன்னு சொல்லிட்டு பக்கத்துல போறான். போய் டக்குன்னு கன்னத்துல கிஸ் பண்ண, ஏ என்னடா பண்ணிட்டு இருக்க, என்ன பண்ணிட்டு இருக்க, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல, அதனால என்ன அப்படின்னு சொல்லி கேஷுவலா கேக்குறான். இங்க பாரு, இது தெரிஞ்சது நம்ம ரெண்டு பேரும் ஜெயிலுக்குள்ள தான் போகணும், உன் அப்பா கண்டுபிடிச்சா அவ்வளவுதான், ஒழுங்கா ஓடிடுன்னு சொல்ல, கன்னத்துல தானே கிஸ் பண்ணேன், இதுக்கெல்லாம் ஜெயிலுக்கு போவாங்களா, ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்ல, நான் சீரியஸா பேசுறேன், இதெல்லாம் சட்டப்படி தப்பு, தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணாத சரியா அப்படிங்கிற மாதிரி கடுப்பா கத்திட்டே இருக்கான். ஓ அப்படியா, சாரி, நான் தெரியாம உன்கிட்ட ஏதோ பண்ணிட்டேன், விடு விடு, என் மேல கோவப்படாத பஞ்சம், ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, இந்த மாதிரி எப்பயுமே பண்ணக்கூடாது சரியான்னு சொல்லி கேட்க, சரி நான் பண்ண மாட்டேன்னு சொல்லி சிரிக்க, சரி நான் போறேன்னு சொல்லிட்டு மறைச்சிட்டே பஞ்சம் அந்த பக்கம் போயிட்டான். அப்ப நாங்க ரெண்டு பேரும் டேட்டிங்ல இல்ல, அப்ப யாருதான் என்னோட பாய் ஃப்ரெண்டா இருப்பான், அந்த கோசோலா, ஐயோ அவனை பார்த்தாலே ஒரு மாதிரி இருக்கு, அவனை போய் எப்படி இவன் லவ் பண்ணான் அப்படிங்கிற மாதிரி புலம்பிட்டு இவன் இருக்கான். அடுத்து மார்னிங் தான் காட்டுறாங்க. மார்னிங் எல்லாம் அந்த குட்டி இளவரசா இருக்கான்ல, அவனை கொலை பண்ண வந்தது யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக அங்க இருக்க எல்லாரையும் வந்து விசாரிச்சுட்டு இருக்காரு. யாரோ ஒருத்தர் பிளான் பண்ணி தான் இது பண்ணீங்கன்னு எனக்கு தெரியுது, ஆனா ஒண்ணு யாரு பண்ணாங்கிற உண்மை எனக்கு தெரியல, யாராவது என்ன கொலை பண்ணணும்னு ட்ரை பண்ணீங்கன்னா அதை விட்டுருங்க, என்னை காப்பாத்த ட்ரை பண்ணீங்கன்னா அவங்களுக்கு நிறைய பணம் நான் கொடுக்க ரெடியா இருக்கேன்னு சொல்ல, எல்லாரும் மாத்தி மாத்தி பேசிக்கிறாங்க, ஐ பணம் கிடைக்க போகுதுன்னு சொல்லி. ஸோ இவன் புதுசா ஏதோ ட்ரிக் பிளான் பண்ணுவான் போல. சேம் டைம் அடுத்து எங்க வீட்டுல காட்டுறாங்க. அங்க நம்ம பிரின்ஸ் தான் ஏதாவது எவிடன்ஸ் கிடைக்குமான்னு சொல்லி ஏதோ ட்ரை பண்ணிட்டு செக் பண்ணிட்டே இருக்கான். அங்க அங்க ஜேடு பையன் எல்லாத்தையும் கிளீன் பண்ணிட்டு இருக்க, என்ன பாத்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, ஒண்ணும் இல்ல, நான் யாரை லவ் பண்ணேன்னு ஏதாவது ஐடியா கிடைக்குமான்னு பார்த்தேன்னு சொல்ல, கோசல் உங்களை கூட்டிட்டு போனாரே அங்க என்ன நடந்ததுன்னு ஜேட் கேக்குறான். எங்க ரெண்டு பேருக்கு இடையில எந்த பிரச்சனையும் இல்லையா, அப்புறம் எதுக்கு நான் சூசைட் பண்ணேன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு ஏதோ ஒரு பேப்பர் எடுக்கிறான். அதுல கவிதையாட்டம் எழுதியிருக்கு. அந்த பன்சோங் சொன்னான்ல அந்த கவிதை தான் இது. இது அந்த பன்சோங் சொன்ன கவிதை தானே, இந்த கவிதை எப்படி எனக்கு வந்தது, ஒருவேளை நான் அவனை லவ் பண்ணனா அவன் என்ன லவ் பண்ணானா, ஒண்ணுமே புரியலன்னு சொல்லிட்டு அப்புறம் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், அந்த பன்சோங்கை பத்தி தெரிஞ்சுக்கணும் சொல்லுன்னு சொல்ல, ஆஹ் ரொம்ப நாளா அவர் இங்க இருக்காரு, ஆஹ் க்ளோஸா தானே இருப்பீங்க, என்கிட்ட எதுக்கு கேக்குறீங்கன்னு சொல்ல, ஒண்ணும் இல்லை, நேற்று நைட் அவன் என்கிட்ட ஏதோ ஒண்ணு சொன்னா அதை வச்சு ஏதோ யோசிச்சு பாக்குறேன். சரி ஓகே, இந்த போயம் இந்த டிராயர்ல இருந்தது, இதுக்கும் அவனுக்கும் ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்கு, இது யார் எழுதுறான்னு கண்டுபிடிக்கணும்னு சொல்ல, சரி இப்ப என்ன பண்ணலாம், ஒருவேளை பன்சோங் உங்களோட லவ்வரா இருப்பாங்கன்னு யோசிக்கிறீங்களான்னு சொல்ல, அது எனக்கு சரியா தெரியல, சரி பன்சோங்கோட வீட்டுக்கு போலாம் வா, அங்க போய் ஏதாவது கடைக்கு தானே பாக்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போலான்னு வர, அங்க பார்த்தா கரெக்டா பிரின்ஸோட அப்பா டே வர்டேஸ் வர்டேஸ்னு தேடிட்டு வந்துட்டு இருக்காரு. ஐயோ அப்பா நான் மாட்டினேன்னு சொல்லிட்டு ஓடி போய் உள்ள ஒளிஞ்சுக்கிறான். ஜேட் அப்படியே கீழே உட்காந்துருக்க, எங்கடா அவன், அவனை கூப்பிடுறேன்னு சொல்ல, அவரு ரூம்ல இல்லையே அப்படின்னு சொல்றான். உண்மையை சொல்லு, நான் அவன்கிட்ட பேசணும்னு சொல்ல, தெரியல சார், நானும் அவரை தேடிட்டு தான் வந்தேன்னு சொல்ல, மார்க்கெட்டுக்கு போனான்னு கேள்விப்பட்டேன் உண்மையான்னு சொல்ல, இல்ல சார் நான் அவரை பார்க்கத்தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜேட் பாட்டுக்கு குனிஞ்சு தலை நிமிராம கெஞ்சிட்டு இருக்க டக்குன்னு உள்ள போறாரு அப்பா. ஐயோ அப்பா உள்ள போனா மாட்டணும், என்ன பண்ணலாங்கிற மாதிரி அப்படியே ஒளிஞ்சு ஒளிஞ்சு எங்க எங்கேயோ போயிட்டு இருக்கான். அவன் எங்க இருக்கான்னு சொல்லி அப்பா தேடிக்கிட்டே இருக்க இவன் ஓடி போய் ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாதிரி ரூம் மாதிரி இருக்கா அந்த பக்கம் ஒளிஞ்சிருக்கான். அங்க இருக்கானான்னு பாக்கலான்னு வந்து பார்த்தா டக்குன்னு கட்டல் கடியில போயிட்டான். எங்கதான் அவன் போனான் தெரியலையே. சரி ஒண்ணு அவனை கண்டுபிடிச்சேன்னா சீக்கிரமா என்கிட்ட சொல்லு சரியா, அவன் கிட்ட நான் கொஞ்சம் பேசணும் ஓகேவா அப்படின்னு சொல்ல, சரிங்க சார் கண்டிப்பா சொல்றேங்கிற மாதிரி சொல்ல அப்பா அந்த பக்கம் போயிட்டாரு. கட்டல் கடியில இருந்து மெல்ல மெல்ல வந்துட்டு இருக்கான். அப்புறம் ஒண்ணு மறந்துடாத, அவனை தேவையில்லாம பொண்ணு மாதிரி பேசுறது நடிக்கிறதெல்லாம் வச்சுக்க கூடாதுன்னு சொல்லி வையின்னு சொல்லிட்டு அப்பா அந்த பக்கம் போக அப்பா ஒரு வழியா அப்பா போயிட்டாருன்னு டக்குன்னு டோர் லாக் பண்ணிட்டு சார் என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்ல, ஐயோ அம்மா ரொம்ப வலிக்குதுடா முடியலடான்னு சொல்லி அப்படியே மயங்கிட்டான். அதுக்கப்புறம் பன்சோனோட வீட்டுக்கு ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. சரி வாங்க நம்ம கூப்பிடலாமா அப்படிங்கிற மாதிரி ஜேட் போக, இல்ல இல்ல வா உள்ள போலாம் சார், திறந்திருக்க வீட்டுக்குள்ள உள்ள போகவே கூடாது, கூப்பிட்டாதான் போகணும், இல்லைன்னா பிரச்சனை ஆயிரும்னு சொல்ல, வாயை மூடிட்டு அமைதியா இருக்கியா, நம்ம இங்க ஏதாவது கிடைக்குமான்னு தேட வந்திருக்கோம், போய் பார்க்கலாவா அப்படின்னு சொல்லி பூனைக்குட்டி மாதிரி பதுங்கி போய் ரெண்டு பேரும் வராங்க. அங்க பன்சோங் இருக்கான், ஆப்போசிட்ல பார்த்தா அங்க கோசல் இருக்கான். ரெண்டு பேரும் ஏதோ பேசுறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கு இடையில என்னடா கனெக்ஷனுங்கிற மாதிரி அப்படியே பிரின்ஸுக்கு டவுட்டா இருக்கு. எனக்கு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி ஜேட் சொல்ல, என்னதான் பேசுறாங்கன்னு கேட்கலாம், கேட்டதுக்கு அப்புறம் தெரியும்னு சொல்ல, சார் உள்ள போகாதீங்க நீ அமைதியா இருடான்னு சொல்லிட்டு ஒட்டு கேட்கலான்னு போறான். இவன் பாட்டுக்கு காதை வச்சுட்டு ஒட்டு கேட்கலான்னு போக என்ன நடக்குதுங்கன்னு ஒரு குரல் கேக்குது. யாருன்னு பார்த்தா பன்சோங்கோட தங்கச்சி போல. சாரி வீட்டுல யாராவது இருக்கீங்களான்னு பார்க்க தான் வந்தேன், நான் பன்சோங்க பார்க்க தான் வந்தேன்னு சொல்ல அந்த பொண்ணு முறைச்சுக்கிட்டே இருக்கா. எதுக்கு ஒட்டு கேட்ட அப்படின்னு சொல்லி கேட்க, நான் ஒட்டு கேட்கவே இல்லையே, சும்மா ரெண்டு பேரும் பேசுற மாதிரி இருந்ததுன்னு பக்கத்துல வந்தேன், மத்தபடி வேற எதுவும் இல்லைன்னு சொல்ல, நீ ஒட்டு கேட்டது எங்களுக்கு தெரியும், ஒழுங்கா உண்மையை ஒத்துக்கன்னு சொல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு சொல்றேன்னு சொல்ல, நீ சும்மாவே இருக்க மாட்டியா, ஏற்கனவே என்னோட அமைதியை கெடுக்காத, நான் உன்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கேன், என் பர்மிஷன் இல்லாம நேற்று நைட்டு எதுக்குடா ஓடி போனேன்னு சொல்ல, அது அது நீ எதுக்கு என்ன லாக் பண்ணி வச்ச அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஆர்கியூ பண்ணிட்டு இருக்காங்க. மாத்தி மாத்தி பேசிக்கிட்டே இருக்கு. இதெல்லாம் ஜேடு பாத்துட்டு இருக்க, ஜேடுக்கு ஒரு மாதிரி இருக்கு. கோசோ நான் சொல்றதை கேளு, இதோட இது நிறுத்துறீங்களா அப்படிங்கிற மாதிரி பஞ்சோங் சொல்ல ரெண்டு பேரும் தள்ளி நின்னுட்டாங்க. பஞ்சோங் கேக்குறான், வராடி நீ எதுக்கு என்னோட வீட்டுக்கு வந்த சொல்லு அப்படின்னு சொல்ல, அது உன்கிட்ட பேசலான்னு தான் வந்தேன், நான் உன் வீட்டுல கொஞ்ச நாள் இருக்க போறேன்னு சொல்ல, உடனே தங்கச்சிக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. நீ எதுக்கு என் வீட்டுல தங்கணும், இது யாருன்னு சொல்லி கேட்க, நான் அவனோட சிஸ்டர், இங்க பாரு நீ எல்லாம் இங்க இருக்க கூடாது, எனக்கு இங்க இருக்கிறதெல்லாம் பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டே இருக்கா. ஏ பாண்டா அமைதியா இருக்க மாட்டியா, எதுக்கு இந்த மாதிரி பேசுற, கொஞ்சம் அமைதியா இருன்னு சொல்ல, எதுக்கு நீ இங்க இருக்கணும், என்ன ரீசன்னு சொல்லி கேட்க, அது வந்து சும்மாதான் அப்படிங்கிற மாதிரி ஏதோ யோசிச்சுட்டு இருக்க. அடுத்து நம்ம கோசோலும் பெஞ்சோங்கும் தனியா நின்று பேசுறாங்க. அவனை எதுக்கு நான் இங்க ஸ்டே பண்ண வைக்கணும், அதெல்லாம் முடியாதுன்னு சொல்ல, ஆல்ரெடி நம்ம எல்லாத்தையுமே முடிவு பண்ணியிருக்கோம், உனக்கு ஞாபகம் இருக்குல்ல, என்ன சொல்ற நீ, அவனை எப்படி நம்ம கூட இங்க தங்க வைக்க முடியும், அதெல்லாம் முடியாதுன்னு சொல்ல, நான் சொல்றதை கேளு, அவனுக்கு இப்ப எதுவுமே ஞாபகம் இல்லைன்னு சொல்றான். சோ நம்ம அவனை இங்க கூட வச்சுட்டு அவனோட மெமரி எல்லாம் திரும்ப வந்தாதான் நமக்கு யூஸ் ஆகும், நம்ம எல்லாம் ஒரே டீமுங்கிறத மறந்துட்டியான்னு சொல்லி கோசல் சொல்ல, எனக்கு என்னமோ அவன் பண்றதுல வித்தியாசமா இருக்கு, ஏதோ சீக்கிரட்டான கோடெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கான், அவன் கண்டிப்பா நமக்கு ஹெல்ப் பண்ணுவான்னு தோணல, அவன் அம்னீசியா வந்த மாதிரி நடிக்கிறான்னு சொல்ல, நான் சொல்றதை கேளு, நான் சொல்றதை கேட்டாகணும்னு சொல்லி கையை அப்படியே மடக்கி அப்படியே அந்த பில்லர்ல அவனை அப்படியே அமுத்தி நிக்க வச்சுட்டான். என்னடா பண்ணிட்டு இருக்க விடுறா அப்படின்னு சொல்ல, நான் சொல்றதை கேளு, அவன் உன் வீட்டுல இங்கதான் தங்கணும், அதுக்கு அலோவ் பண்ணுன்னு சொல்ல முடியாதுன்னு சொல்ல, என்னது முடியாதான்னு கையை பிடிச்சி முறுக்குறான். சரி விடுற விடு விடு, சரி இங்கே தங்கட்டும்னு சொல்ல, இங்க பாரு கிளியரா சொல்றேன், அவன் எனக்கு சொந்தமானவன், அவன் கிட்ட ஏதாவது தேவையில்லாத வேலை பார்த்த அவ்வளவுதான் அப்படின்னு சொல்ல, சரி நான் எதுவும் பண்ண மாட்டேங்கிற மாதிரி பெஞ்சன் சொல்ல, எல்லாம் ஓகே தான், முதல்ல கையை விடுன்னு சொல்ல, சரி இதுக்கப்புறம் ஃபைனுன்னு சொல்லிட்டு மறுபடியும் அவன் கிட்ட ஏதாவது பிரச்சனை பண்ணுன நான் எதுவும் பண்ண மாட்டேன், என் கை விரல் கூட அவன் மேல படாது, வாய் மூடிட்டு இரு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கையை எடுத்துட்டான். ஒரு வழியே நீங்க ஸ்டே பண்ண ஒத்துக்கிட்டாங்களா, பூவெல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு இங்க பாத்தியா உன்னை விட அழகா இருக்கான்னு சொல்லி தங்கச்சி கிட்ட விளையாண்டுட்டு இருக்கான் அங்க நம்ம பிரின்ஸு. நான் எப்பயுமே இந்த மாதிரி உன் கூட பேசிட்டே இருந்தா உனக்கும் ஜாலியா இருக்கும்ல, அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை, உன் கூட பேசுறது எனக்கு பிடிக்கல. என்ன பிடிக்கல, நம்ம அடுத்தவங்களை பத்தி காசிப் பேசிட்டு ஜாலியா இருக்கலாம்லன்னு சொல்ல, இங்க பாரு தேவையில்லாம என் அண்ணனுக்கு பிரச்சனை கொடுக்காத, இங்கிருந்து ஓடிடுங்கிற மாதிரி பாண்டவ் சொல்றான். என்ன இப்படி பேசுற, நான் டெய்லி பேஞ்சவங்க பாக்குறதுக்கு இங்க வருவேன், சோ நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா அப்படின்னு சொல்ல, ஏ வர்டேஸ் நீங்க ஸ்டே பண்றதுக்கு ஓகே சொல்றான்னு சொல்ல, உண்மையாவா ஐ ஜாலின்னு சொல்ல, அண்ணா என்னன்னா பண்ற, நான் சொல்றதை கேளு பாண்டா, நீ அந்த பக்கம் போ அப்படின்னு சொல்ல, சரி நீ என் வீட்டுக்கு வரலன்னு சொல்ல, ஐ ஹாப்பியா இருக்குன்னு சொல்லிட்டு டக்குன்னு கையை போய் பிடிக்க ஆ வலிக்குதுங்கிற மாதிரி பாக்குறான். அதுக்குள்ள கோசல் அவனை பார்த்து முறைக்க தங்கச்சிக்கு புரிஞ்சிச்சு ஏதோ நடக்குதுன்னு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வராங்க. சார் நான் உன் கூட இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை ஜேட் நீ என் கூட இருந்தா பிரச்சனை பெருசாயிரும், அங்க அப்பாவை யாரும் சமாளிக்கிறது, ஸோ நான் சொல்றதை நீ புரிஞ்சுக்கோ, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பர்சன் நீ தான், ஆனா என் கூட நீ இங்க இருக்க முடியாது, நீ அங்க அப்பாவை பாத்துக்க, அப்பா என்ன பண்றாருன்னு பார்த்து என்கிட்ட சொல்லு, நான் எல்லாத்தையும் இன்வெஸ்டிகேட் பண்ணி நான் செத்ததுக்கு காரணம் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஜாலியா என் வீட்டுக்கு போவேன்னு சொல்ல, ஆஹ் நானும் உங்களுக்காக வெயிட் பண்றேன் சார்னு சொல்ல, இவனடா சொல்றாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் பிரின்ஸ் அப்படியே அங்க இருக்கிற அந்த பன்சனோட ரூம்க்கு, அதாவது ஒர்க்கிங் ரூம் போல அந்த ஆபீஸ் ரூம்குள்ள போய் ஏதாவது கிடைக்குமான்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துட்டு இருக்கான். அங்க நிறைய புக்ஸ் அப்படி இப்படின்னு இருக்கு. அதுல ஏதோ ஒரு புக்ஸ்ல ஏதோ ஹேண்ட் ரைட்டிங் இருக்கு. இந்த கவிதை எழுதின பேப்பரும் எடுத்து ஓபன் பண்ணி பாக்குறான். ரெண்டு ஹேண்ட் ரைட்டிங்கும் ஒரே மாதிரி இருக்கான்னு. ஆமா ஒரே மாதிரி தான் இருக்கு, பட் இந்த லவ் லெட்டர் யார் எழுதுனான்னு ஒன்றும் புரியலையே, எனக்கு ரெண்டு பாய் ஃப்ரெண்டா, என்னால நம்பவே முடியலையே அப்படின்னு சொல்ல, அதுக்குள்ள இவனை கூப்பிட்டுட்டு யாரும் வராங்க ஐயோன்னு சொல்லி வேக வேகமா எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டு அப்படியே அந்த ரூம்குள்ள இருந்து வெளியே வரான். அவன் வெளியே வரதை பார்த்துட்டு கோசல் கேட்கறான், அவனோட ரூம்ல நீ என்னடா பண்ணிட்டு இருக்க, நீங்க வேற ஏதோ கண்டுபிடிக்கிறதுக்காக வந்தியா, உண்மை சொல்லுன்னு சொல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் ஃபர்ஸ்ட் டே இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன்னா சோ எல்லாத்தையும் சுத்தி பார்த்துட்டு இருக்கேன், ஃபர்ஸ்ட் டே வந்தனால எதுவுமே எனக்கு புரியலன்னு சொல்ல, நீ நூறு தடவை வந்திருக்க, அதெல்லாம் முன்னாடி, இப்பெல்லாம் எனக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைம், எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படிங்கிற மாதிரி அப்படியே பிரின்ஸ் பேசிட்டே இருக்கான். சரி விடு, நீ எதுக்கு என்ன கூப்பிட்ட, என்ன மிஸ் பண்ணியான்னு சொல்லி பிரின்ஸ் கேட்க, உன் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்க மாட்டீல, வா கடையில போய் ஏதாவது உனக்கு வாங்கலாம், ஐ I love shopping, என்னது ஷாப்பிங் அப்படிங்கிற மாதிரி அவனை பாக்குறான். வா போலான்னு சொல்லி அந்த ஊர்ல குட்டி மார்க்கெட் மாதிரி இருக்கும் போல அங்கதான் வராங்க. அங்க திங்ஸ் எல்லாம் நிறைய வித்துக்கிட்டே இருக்காங்க. இவன் பாக்குறதுல யாருமே இவனுக்கு கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க, இவங்க தொட்டா கையில இருந்து புடுங்குறாங்க. இவங்க ரெண்டு பேரும் வித்தியாசமா எல்லாரும் பார்த்துட்டே இருக்காங்க. பிரின்ஸுக்கு ஒரு மாதிரி இருக்கு, ஏன் எல்லாரும் என்ன வித்தியாசமா பாக்குறாங்கன்னு கோசல் கிட்ட கேட்க, ஏய் ஷாப்பிங் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு இப்படி அமைதியா நிக்கிற போன்னு சொல்ல, ஆனா எல்லாரும் வித்தியாசமா பாக்குறது எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, என்னாச்சு, ஏன் எல்லாரும் இப்படி நம்மள வியர்டா பாக்குறாங்கன்னு சொல்லி கேட்க, அதுவா நம்ம ரெண்டு பேரை பத்தி எல்லாருக்குமே தெரியும், ஸோ அதனாலதான் அந்த மாதிரி இருக்காங்கன்னு சொல்ல, அதனாலயா அதனால என்ன இருக்கு அப்படின்னு சொல்ல, அங்க பாத்தியா அப்படின்னு சொல்ல எல்லாரும் இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து பேசுறாங்க. பார்த்தா பார்த்துட்டு போறாங்கன்னு டக்குன்னு ஹக் பண்ணிக்கிறான். இங்க பாரு அவங்க காரணமே இல்லாம பேசுறதுக்கு காரணத்தோட பேசுறதுல தப்பு இல்லை, நான் உன்னை ஹக் பண்ணிட்டு தான் வருவேன்னு சொல்ல, டேய் விடுறா ஓவரா பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கையை விட, ம் முடியாது நான் உன் கையை பிடிச்சி தான் வருவேன், நீ யாருடா, நீ உன் பேர் என்னடா, எனக்கு மெமரி லாஸ் ஆயிடுச்சு, நான் உன்னோட ஒட்டை தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போறான். இதுக்கு முன்னாடி நீ இப்படியே இருந்ததில்ல, நீ பாய்சனை குடிச்சியா என்ன ஆச்சுன்னு புரியல, உன் உடம்புக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, இதெல்லாம் உன்னோட இமேஜினேஷன், உனக்கு இதெல்லாம் புரியாது, நான் பழைய ஆள் தான், வா வா இதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம், உனக்கு என்ன தானே ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பக்கம் இழுத்துட்டு போறான். ஒண்ணுமே புரியல, எல்லாரும் இவங்களை பார்த்துட்டு அப்படியே அந்த பக்கம் பயந்து பயந்து வேற போறாங்க. ரெண்டு பேரும் ஷாப்பிங் பண்றேங்கிற பேர்ல அப்படியே சுத்தி சுத்தி பார்த்துட்டு இருக்க அடுத்து பாண்டாவை தான் காட்டுறாங்க. அங்க பென்சனோட கையை நல்லா அடிபட்டிருக்கு, வீங்கிருக்கு. என்ன ஆச்சுன்னா ரெண்டு பேரும் சண்டை போட்டீங்களான்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அவன் என்கிட்ட சண்டை போட்டா நான் அவனை திரும்ப அடிச்சிருவேன்னு உனக்கு தெரியாதா, பட் எனக்கு நம்பிக்கையே இல்ல, கை ரொம்ப வலிக்குதுன்னு சொல்றேன், ஒண்ணும் இல்ல, சரி அவனை எதுக்கு இங்க ஸ்டே பண்ண அலோவ் பண்ண, அது அது ஒன்றும் பிரச்சனை இல்லை விடு நான் பாத்துக்கிறேன்னு சொல்ல, என்னமோ நடக்குதுன்னு சொல்ல, நீ மறந்துட்டியா நம்ம நாலு பேரும் ஒரே டீம்னு சொல்ல, அண்ணா எனக்கு டவுட்டா இருக்கு என்ன ஆச்சுன்னு நீ ஃபுல்லா சொல்லு அப்படின்னு சொல்லி பாண்டவ் கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை விடு நான் எதுவா இருந்தாலும் செக் பண்ணி சரி பண்ணிடுவேன்னு சொல்ல, அப்புறம் அவன் என்ன அடிச்சா அவன் நான் சும்மாலாம் விட மாட்டேன் உனக்கு தெரியும் இல்லைன்னு சொல்ல, தெரியும் தெரியும்னு சொல்லிட்டு இருக்க. இங்க பார்த்தா ஏதோ பணியார மாதிரி இருக்கு. ஸோ அது பேர் என்ன, குரோனம் கோக் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் இது ஒரு ஜிஎல் சீரீஸ்ல அந்த பேர் பார்த்திருக்கேன், கனும் குரோக் அது பேரு. அந்த ஃபுட்டு அது ரொம்ப ஃபேமஸான ஒரு தாய் டிஷ், பழைய டிஷ்ஷு. ஸோ அந்த டிஷ் வந்து ரொம்ப நல்லா அவங்க சேல் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும் கொடுங்கன்னு சொல்ல, இங்கே யாருக்கும் நாங்கள் விற்க மாட்டோம் போங்கன்னு சொல்ல, எனக்கு விற்க மாட்டீங்களா விற்க மாட்டேன்னு சொல்ல, கோசலுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. ஒழுங்கா கொடுக்குறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க, கொடுக்க முடியாதுன்னு சொல்ல, அப்ப எல்லாத்தையும் கொட்டிடுறேன்னு போறான். இருங்க இருங்க ப்ளீஸ் எதுவும் பண்ணாதீங்க நாங்கள் கொடுத்துறோம் கொடுத்துறோம்னு சொல்ல, எல்லாரும் மிரட்டிட்டு அப்படியே பயந்துட்டே இருக்காங்க கோசோலை பார்த்து. இங்க இருக்கிற எல்லாருக்கும் சொல்றேன், நாங்க என்ன கேட்டாலும் அதை கொடுக்கணும், கொடுக்கல உங்க கடை இங்க இருக்காது, பிரச்சனை வேணும்னா பாத்துக்கோங்கன்னு சொல்ல எல்லாருக்கும் பயமாயிடுச்சு. ஏன்டா எல்லாரும் இப்படி பயப்பட வைக்கிற, ஏற்கனவே அவங்க நம்மளை பார்த்தா ஒரு மாதிரி இருக்காங்க, இதுல நீ வேற இப்படி மிரட்டினா இங்க பாரு அவங்கள லவ் பண்ணா எதுவும் கிடைக்க போறது இல்ல, நீ பேசாம இரு, நான் சொல்ற மாதிரி பண்ணு, எல்லாம் சரியாயிரும், ஒரு நிமிஷம் இரு, எல்லாரோட லவ்வும் எனக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு எல்லாரும் இங்க பாருங்க கடை வச்சிருக்காங்க, கடைக்கு வாங்க வந்தவங்க எல்லாரும் இங்க பாருங்க என்கிட்ட நிறைய பணம் இருக்கு, ஸோ எல்லாரும் யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ வாங்கிக்கோங்க, அவங்க எல்லாருக்கும் பணம் நான் தரேன், அப்புறம் கடை வச்சிருக்கவங்கள யாரும் அவங்க கிட்ட பணம் வாங்காதீங்க, நானே எல்லாருக்கான பணத்தையும் தந்துடுறேன் ஓகேவான்னு சொல்ல எல்லாரும் கிளாப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பாத்தியா எவ்வளவு அன்பா இருக்காங்கன்னு, இந்த மாதிரிதான் இருக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு கொடுங்கன்னு சொல்ல, இவங்களுக்கான ஃபுட்டு ஹாட்டா இருக்கு இந்தான்னு சொல்ல, வா ரொம்ப சூப்பரா இருக்கு, நீங்க இன்னைக்கு எல்லாத்தையும் சேல் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு எல்லா பணத்தையும் நான் கொடுக்குறேன்னு சொல்ல, எல்லாரும் வாங்க வாங்க எல்லாரும் ஃப்ரீயா வந்து வாங்கிக்கோங்கன்னு சொல்லி அந்த பாட்டி எல்லாம் கூப்பிட்டுட்டு இருக்கு. ஸோ எல்லாரும் போறாங்க அங்க சாப்பிட்றதுக்கு. ஸோ ரொம்ப ஹாப்பியா எல்லாரும் வாங்கிட்டு இருக்காங்க. உனக்கு ஏதுடா பணம்னு சொல்லி கேட்க, பணமா அது என் அப்பாவோட பணம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, அப்பாவோட பணமா எனக்கு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி கோசல் கேட்கறான். பட் உங்ககிட்ட பணம் இருக்கா இல்லையா? இருக்கு இங்க பாத்தியான்னு சொல்ல, பெட்டி ஓபன் பண்ணி பார்த்திருப்பான் வீட்டுல, அங்க நிறைய காசு மாதிரி இருக்கும், அந்த காலத்து காசு போல. அந்த காசை பார்த்துட்டு இதெல்லாம் உங்க அப்பா உங்களுக்காக கொடுத்தது, நீங்க ஸ்பெண்ட் பண்ணதே கிடையாதுன்னு சொல்ல, ஏன் நான் அவ்வளோ நல்லவனாவா இருந்திருக்கேன் அந்த மாதிரி இல்லை, அப்பா இதை மக்களை ஏமாத்தி வாங்கின காசு, இதுல அஞ்சு பைசா கூட நான் எடுக்க மாட்டேன்னு சொல்லி நீங்க இதை தொடவே இல்லைன்னு சொல்ல, மக்கள் கிட்ட இருந்து எடுத்த காசை மக்கள் கிட்டயே கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இன்னைக்கு இந்த காசை எடுத்துட்டு வந்து எல்லாருக்கும் நான் கொடுக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி பிரின்ஸ் சொல்றான். பரவாயில்ல, வர வர ரொம்ப தான் பிஹேவ் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, இந்தா சாப்பிட்றியன்னு சொல்ல ஊட்டி விடுன்னு சொல்லி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. டேய் என்னோடது எடுக்காதடா போடா அப்படிங்கிற மாதிரி பிரின்ஸ் சொல்றான். கூடுறா கூடுறான்னு சொல்லி கோசல் அவங்க கிட்ட இருந்து புடுங்கி சாப்பிட தர முடியாது போன்னு சொல்லிட்டு இருக்க. அடுத்து இங்க வீட்டுல தான் காட்டுறாங்க. வீடெல்லாம் தொடச்சிட்டு இருக்கான் ஜேடு. அப்பா கரெக்டா ஏ வடஜ் வடன்னு அவனை தேடி வர ஐயோ சார் மாட்டினாருன்னு சொல்லிட்டு உள்ள போய் அப்படியே நடிக்க ஆரம்பிச்சிட்டான். கதவை திறக்கிறியா இல்லையாடான்னு சொல்ல, நான் வரல, நான் அப்புறமா வரேன், என்னை விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி வாய்ஸை மாத்தி பேசுறான். ஏன்டா உன் குரல் ஒரு மாதிரி இருக்கு, எனக்கு தொண்டை கட்டி இருக்குன்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு இருக்கான் ஜேடு. சரி இப்ப நான் உன்னை பார்க்கணும், டோர் ஓபன் பண்ணு, மருந்தெல்லாம் கொடுக்குறேன்னு சொல்ல, எனக்கு வாந்தி வருது, ஆ வாந்தி எடுத்துட்டே வாந்தி எடுத்தேன்னு சொல்ல, ஜேடு அங்க இருக்கிற மாதிரி ஜேடும் பேசுறான். இப்படி இவங்க மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்க, ஐயோ வாமிட்லாம் பண்றானா, சரி ஓகே நீ ரெஸ்ட் எடு, நான் அப்புறமா உன்னை பாக்குறேன்னு சொல்லிட்டு அப்பா வேகமா அந்த பக்கம் போக, நல்ல வேலை தப்பிச்சோம், இதுக்கு மேலேயும் சமாளிக்கிறது கஷ்டங்கிற மாதிரி ஜேடு புலம்பிட்டு இருக்கான். அப்புறம் இங்கதான் ஒரு வழியா அங்க இருக்க சாப்பாடுலாம் ரசிச்சு ரசிச்சு சாப்பிட்டுட்டு இருக்க, உனக்கு உன் அப்பாவை பார்த்து பயமே இல்லையா? என் அப்பாவை பார்த்து நான் எதுக்கு பயப்பட போறேன், அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, எனக்கு என்னோட சந்தோஷம் தான் முக்கியம்னு சொல்ல, ஓவரா பண்ணாத, உன் அப்பா நம்மளோட எனிமி, அது உனக்கு தெரியும்ல, நீ அவரோட பையனா இருந்தாலும் உண்மைக்காக தான் நீ இங்க இருக்கன்னு சொல்ல, என்ன சொல்ற, குரூப்பு குரூப்புங்கிறே, நம்ம என்ன குரூப்ல இருக்கோம், நீ நானு பாண்டா பஞ்சோ நம்ம நாலு பேரும் ஒரே குரூப்பு தெரியும்ல, நம்ம எல்லாருக்கும் ஒரே லட்சியம் தான், அதாவது இந்த உலகத்தை அதாவது இந்த நாட்டை சரி பண்ணணும்னு சொல்ல, நீ என்ன சொல்ற எனக்கு ஒண்ணுமே புரியல, எனக்கு கன்ஃபியூஸ்டா இருக்கு அப்படின்னு சொல்ல, நான் சொல்றது உனக்கு புரியுதா இல்லையா, உன் அப்பா கிட்ட இருந்து, அதாவது அவன் அப்பா வந்து ஏழைகள்கிட்ட இருந்து பணத்தெல்லாம் வாங்குவான் போல, அப்புறம் இந்த நாட்டுல அரசவை அதெல்லாம் வந்து சரியா இல்லை, அதை எல்லாத்தையும் சேஞ்ச் பண்றதுக்காக தான் இவங்க நாலு பேர் சேர்ந்து இருப்பாங்க போல, நாலு பேர் சேர்ந்து ஏதாவது பண்ண முடியுமான்னு பாக்குறாங்க. அதுக்குள்ள என்னென்ன பிரச்சனை எப்படி ஒன்னா சேர்ந்தாங்கிற ஸ்டோரி எல்லாம் எதுவும் சொல்லல. ஸோ ஷார்ட்டா சொல்றாங்க. அங்க இருக்கிற அந்த ஏழை மக்கள் எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணணும்னு தான் இவன் திங்க் பண்றான் பிரின்ஸ். ஒரு லேடி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி, உங்க அப்பா வந்து எங்க எங்க கிட்ட இருந்து பணம் கொடுக்கவே இல்லை, அதாவது வாரில் இவங்க அப்பா இறந்து போயிட்டாரு இந்த குட்டி பொண்ணோட அப்பா, ஸோ அதனால ரொம்ப கஷ்டப்பட்டு சாப்பாடு கூட கஷ்டப்படுறேன், இன்னைக்கு நீங்க சாப்பாடு கொடுத்தது ரொம்ப ஹாப்பியா இருக்குன்னு சொல்ல, இவங்க அப்பா எல்லாருக்கிட்டையும் புடுங்குவான் தவிர யாருக்கு எதுவும் கொடுக்க மாட்டான் போல. அப்புறம் வாழைப்பழம் எடுத்துட்டு போய் இந்தா நீ சாப்பிடுன்னு சொல்லி கோசல் கொடுக்க, கோசல் நீ ரொம்ப நல்லவன் தான், ஆனா வாரில் இறந்து போனவங்களுக்காக அரசாங்கத்துல இருந்து பணம் எல்லாம் கொடுக்க மாட்டாங்களா, உன் அப்பாவா கண்டிப்பா தண்ணி கூட கொடுக்க மாட்டான், அவங்க கிட்ட இருந்து ரத்தத்தை உரியறது மட்டும்தான் உன் அப்பாவோட வேலை அப்படிங்கிற மாதிரி சொல்ல, என் அப்பா ஏன் இப்படி இருக்காங்க, இந்த மார்க்கெட்ல இருக்க எல்லாரையும் பார்த்தா எவ்வளவு கஷ்டமா இருக்கு, பாவம் இல்ல அவங்கன்னு சொல்ல, ஆனா அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, இதுக்கெல்லாம் உன் அப்பாவும் தான் ஒரு காரணம்னு சொல்லிட்டு இருக்க. இதெல்லாம் கேட்கும்போது பிரின்ஸுக்கு ஒரு மாதிரி கவலையா இருக்கு, இவங்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணுங்கிற மாதிரி அவன் யோசிச்சுட்டு இருக்கான்.
அப்புறம் அந்த வேர்டஸோட அப்பா அவன் போய் அந்த குட்டி ராஜாவை மீட் பண்ணிட்டு உங்களை கொலை பண்றதுக்கு காரணமா இருந்தவங்க வேற யாரும் இல்ல உங்க அண்ணன் தான் அப்படிங்கிற மாதிரி கோசல் மேல பழிய போடுறான். அதாவது கோசல் வீட்டுல நான் ஆராய்ச்சி பண்ணி எடுத்ததுல ஒரு மேப் கிடைச்சது, அதுல அவன் தான் மேப் போட்டு உங்களை கொலை பண்றதுக்காக பிளான் பண்ணிருக்கான்னு சொல்ல, என் அண்ணன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, இந்த மேப்பை வச்சு மட்டும் என்னால நம்ப முடியாது, நான் உன் மேல நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்ல, வேற என்னதான் நம்புவீங்க, இவ்வளவு தூரம் சொல்லி என் மேல நம்பிக்கை இல்லையாங்கிற மாதிரி அவன் கேட்கறான். பட் குட்டி ராஜாக்கு அண்ணன் மேல சுத்தமா நம்பிக்கை எதுவும் இல்லை, அதாவது அவன் தப்பு பண்ணிருக்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரி அவன் நம்பிட்டு இருக்கான். சோம் ஜெட் அப்படின்னு ஒருத்தன் ஜெயில இருக்கான், அவனை வச்சுதான் அந்த கோசல் எல்லாத்தையும் டீல் பண்றான்னு சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் அதை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. அவன் யாருன்னு சொல்லி கேட்க சேம் செக்ஷுவலுக்காக அவன் வந்து ஜெயில இருக்கான், அவனை வந்து ஸ்டாப் பண்ணவே முடியாது, அவன் வந்து ஒரு மாதிரி க்ரூவலா இருக்கிறவன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஸோ இதுக்கு எல்லாத்துக்காக தான் இந்த அரசவையை நீ மாத்தணும்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்ல, ஆமா இது ஃபுல்லா நான் மாத்தணும்னு நினைக்கிறேன், இப்பதான் உனக்கு எல்லாம் புரிய ஆரம்பிக்குது, சரி வா நம்ம போடலான்னு சொல்ல, சரி இந்த கனவு குரோக்கை நான் எடுத்துட்டு வரட்டா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு பிரின்ஸ் சாப்பிட்டுட்டே வரான். திடீர்னு பார்த்தா அங்க நாலஞ்சு பேர் வந்து நிக்கிறாங்க. யார் இவங்கன்னு சொல்லி பார்க்க ஆக்சுவலி இவங்க எல்லாரும் சேர்ந்து இவனை அரெஸ்ட் பண்ணிட்டு போதான் வந்திருப்பாங்க கோசோல. கோசோலுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு, இது யார் என்ன அரெஸ்ட் பண்ண சொன்னதுன்னு பார்த்தா பிரின்ஸோட அப்பா தான். ஸோ அங்க பிரச்சனை பெருசாகுது. நம்ம சார் சும்மா இருப்பாரா, கையில வாழெல்லாம் வச்சிருக்கிறாரு, இருக்கிற எல்லாத்தையும் அடிச்சு அப்படியே தும்சம் பண்ணிட்டான். என்னடா நடக்குது ஒன்னும் புரியலடான்னு சொல்ல, நீ தான் எல்லாத்துக்கும் காரணம், உன் அப்பா கிட்ட நம்ம இருக்கிற இடத்த நீ தான் சொன்னியா அப்படிங்கிற மாதிரி மிரட்டிட்டு பிரின்ஸ் கிட்ட போறான். நான் சொல்லவே இல்லை, சத்தியமா நான் சொல்லல, உன் கூடயே தாண்டா இருக்கேன், நான் எப்படிதான் சொல்லியிருப்பேங்கிற மாதிரி சொல்றான். இவனுக்கு நம்பிக்கையே இல்லை, இதுக்கு மேலே நீங்க இருந்தா பிரச்சனைன்னு சொல்லி எல்லாரையும் அடிச்சு போட்டாச்சு வான்னு சொல்லி அவனை தர தரன்னு காட்டுக்குள்ள இழுத்துட்டு போயிட்டு இருக்கான். நீ இதுக்கப்புறம் என் கூட இங்கதான் இருக்கணும், உன்னை விட்டு தனியாலாம் நான் விட மாட்டேன், என் தம்பியை நான் கொலை பண்ணதுக்கு காரணம் நீ சொன்னில அதுதான் இப்ப பிரச்சனைக்கு காரணம், அதை வச்சுதான் உன் அப்பா என்ன லாக் பண்றாருன்னு சொல்ல, சத்தியமா நான் உன்னை பத்தி எதுவுமே சொல்லல, எனக்கு தெரியும் நான் சொல்லலைன்னு சொல்ல, நான் சொல்றதை கேட்டுக்கோ, நம்மளோட பிளானை பொறுத்த வரைக்கும் அவனை கொலை பண்றதுக்காக நம்ம எதுவுமே பண்ணல, முதல்ல அது புரியுதா இல்லையா, நம்ம அவனை கொலை பண்ணணும்னு நினைக்கவே இல்லைன்னு சொல்ல, ஏன்டா பிளானு பிளான்னு என்னையும் வேற உங்க கூட சேர்த்துக்கிறீங்களாடா அப்படின்னு சொல்ல, மறந்துட்டியா நீயும் தான் அந்த பிளான்ல இருக்க அப்படின்னு சொல்ல, ஒண்ணுமே புரியல, இவனுக்கு ஒரு மாதிரி டென்ஷனா இருக்கு, இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் நாட்டுக்குள்ள போக முடியாது, சோ என் கூட காட்டுலதான் நீ இருக்கணும்னு சொல்ல, காட்டுலையா, ஆமா முட்டாள் மாதிரி நடிக்காத, உன் அப்பா மாதிரி தான் நீ இருப்ப, ஒழுங்கா வா என் கூட இரு அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போறான். இவனுக்கு ரொம்ப பயமா இருக்கு, நானா இந்த காட்டுக்குள்ள எப்படா இருப்பேன், எனக்கு பசிக்கும்டா, சாப்பிடணுமே, ரெஸ்ட் ரூம் போகணுமே, குளிக்கணுமேனு புலம்பிக்கிட்டே போயிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இங்க வீட்டுலதான் காட்டுறாங்க. வீட்டுல பார்த்தா இன்னும் அவன் வரல அப்படிங்கிற மாதிரி பஞ்சோன் ஏதோ யோசிச்சுட்டு இருக்க, ஏதோ எழுதிட்டு இருக்கான். இவன் ஏதோ பிரச்சனை பண்ணுவான் போல, ஆக்சுவலி இதுக்கெல்லாம் காரணம் இவனா தான் இருப்பான், ஏதோ யோசிச்சுக்கிட்டே இருக்கான். இவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஏதோ ஒண்ணு போயிட்டு இருக்கு. அப்பப்ப பிரின்ஸுக்கு கிஸ் பண்ண அந்த மூமெண்ட் வேற இவன் கண்ணு முன்னாடி வந்துட்டு இருக்கு. எல்லாத்தையும் திங்க் பண்ணிட்டு உட்காந்துருக்கா. கரெக்டா அங்க பாண்டா வரா. அண்ணா என்ன பண்ணிட்டு இருக்க? ஒண்ணும் இல்ல, திடீர்னு வந்தியா அதான் பயந்துட்டேன்னு சொல்ல, உனக்கு ஒண்ணு தெரியுமா, பிரச்சனை பெருசாயிடுச்சு, கோசல் அரெஸ்ட் பண்ண ஆள் அனுப்பிட்டாங்கன்னு சொல்ல, இப்ப அவன் எங்க இருக்கான், காட்டுக்குள்ள ஓடி போயிட்டான், அவன் கூடவே அந்த பிரின்ஸ் அதாவது ஓட இது இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஓ அவனை நம்ப வேணாம்னு சொன்னா கேக்குறியா, அவன் தான் ஏதோ ஒண்ணு பண்ணிருக்கான்னு சொல்ல, அப்படியே இவனுக்கு ஒரு மாதிரி திங்கிங்கா இருக்கு, என்னமோ ஒண்ணு இருக்கு, அது என்னன்னு தெரியல, கண்டிப்பா கண்டுபிடிக்கணுங்கிற மாதிரி பேப்பர் எடுத்து கிழிச்சு அப்படியே தூக்கி போடுறான். இவனுக்குள்ளதான் பெரிய சீக்ரெட் இருக்கும் போல, அது என்ன சீக்ரெட்னு தெரியல.
அப்புறம் இங்க காட்டுக்குள்ள டென்ட் எல்லாம் ரெடி பண்ணிட்டு படுக்கிறதுக்காக கோசல் ரெடி பண்ண இவன் புலம்பி தீக்குறான். இங்க டாய்லெட் இல்ல, குளிக்க முடியாது, ஐயோ நான் என்ன பண்ணுவேன், யாராவது என் குரலை கேக்குறீங்களா கேக்குறீங்களா, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க புரிஞ்சுக்கோங்கன்னு கத்திட்டு இருக்க டக்குன்னு வாள் எடுத்து அப்படியே கோசல் அவன்கிட்ட கொடுக்குறான். என்னது வாளா, என்னடா பண்ண போற, என்ன கொலை பண்ண போறியா, ஒழுங்கா போய் லீஃப் எல்லாம் கட் பண்ணிட்டு வா, நம்ம தங்கறதுக்கு இடம் வேணும்ல அப்படின்னு சொல்ல, நான் லீஃப் எல்லாம் கட் பண்ணுமாங்கிற மாதிரி பயந்து போய் அப்படியே அந்த பக்கம் போறான். அவன் போயிட்டே இருக்கும்போது அங்க பார்த்தா ஒரு மொசக்குட்டி வருது. ஐயோ இந்த முயல் ரொம்ப அழகா இருக்கு, கியூட்டா இருக்குன்னு சொல்ல கோசல் கரெக்டா அந்த இடத்துக்கு வந்துட்டான். இந்த முயலை நம்ம எடுத்துட்டு போய் வளர்க்கலாமான்னு சொல்லி கேட்க முயலை வளர்க்கறதான்னு சொல்லி கடைசியில அதை கட் பண்ணி சார் அப்படியே அது பார்பிக்யூ ரெடி பண்ற மாதிரி கட்டி தொங்க போட்டான். அப்புறம் நான் அதை சாப்பிட மாட்டேன்னு சொல்லி பிரின்ஸ் சொல்ல, நீ சாப்பிட்டே ஆகணும்னு சொல்லி ஒரு லெக் பீஸ் எடுத்து அவனுக்கு கொடுக்க முடியாதுன்னு அவன் ஓடுறான். சாப்பிட்றியா இல்லையான்னு சொல்லி அவன் வாயில வச்சு இவன் திணிக்கிறான். அவனுக்கு வேற வழி தெரியல. ஐயோ அம்மான்னு கத்திக்கிட்டே அதை சாப்பிட்றான். சாப்பிட்டதுக்கு அப்புறம் அவனுக்கு அந்த டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருச்சு போல. வாவ் சூப்பரா இருக்கு, செம்ம டேஸ்டா இருக்குன்னு சொல்ல, சரி எனக்கு இன்னொரு லெக் பீஸ் கொடுன்னு சொல்லி அவன் கையில இருக்க இன்னொரு லெக் பீஸையும் புடுங்கி சாப்பிட்றான். வேணவே வேணாம் சாப்பிடவே மாட்டேன்னு சீன் போட்டவன் கடைசியில அவன் கிட்ட அந்த லெக் பீஸை மட்டும் எனக்கு எடுத்து கொடு எடுத்து கொடுன்னு சொல்லி கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கான். இந்தா உனக்கு வேணுங்கிற அளவுக்கு சாப்பிட்டுக்கன்னு சொல்ல, இல்ல இல்ல நீயே எனக்கு எடுத்து கொடு, அதான் எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்ல, ஓவரா தாண்டா பண்றேங்கிற மாதிரி இந்தா புடின்னு சொல்லி எடுத்துட்டு போய் அவன் கிட்ட கோசல் கொடுக்குறான். அப்புறம் ஃபுல்லா ரசிச்சு ரசிச்சு சார் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு ரெண்டு பேரும் குளிக்கலான்னு போக, இங்க எப்படா குளிக்க முடியும், என்னால குளிக்கலாம் முடியவே முடியாதுன்னு சொல்ல, ஹலோ குளிச்சுதான் ஆகணும், ஏன் நான் வேணா ஸ்கிப் பண்ணிக்கவா, எனக்கு ரொம்ப குளிருதுன்னு சொல்ல, உன் பக்கத்துல படுக்க போறது நான், சோ என்னால உன்கிட்ட எல்லாம் ரெண்டு நாள் இந்த மாதிரி குளிக்காமலாம் படுக்க முடியாது, ஒழுங்கா வான்னு சொல்ல, டேய் விடுறா விடுறான்னு சொல்ல, கழட்டுடா அப்படின்னு சொல்லி மேல போட்டிருக்க டவலை கழட்டிட்டு குளிக்க வாடான்னு கூப்பிட, ஏய் உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லை, ஏன்டா இப்படிலாம் பண்ற, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது தெரியுமா அப்படின்னு சொல்லி இவன் பாட்டுக்கு கத்திட்டே இருக்க டக்குன்னு அவனும் டவல் எடுத்துட்டான். அதுக்கப்புறம் ஷாக்கா இருக்கு. பிரின்ஸ் அவனை பார்த்துட்டே இருக்க, இதுக்கு முன்னாடி நீ பார்த்ததே இல்லையா, இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறியா, அது வந்து அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, எனக்கு எனக்கு என்ன ஆனாலும் சரி குளிக்க மாட்டேன்னு சொல்ல, இப்ப குளிக்கிறியா இல்லையான்னு சொல்லி கேட்க, முடியாது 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 நான் குளிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போறான். டம்முன்னு கீழே விழுந்துட்டான். நீயே டேர்ன் பண்ணி விழுந்துட்ட, இப்போ உனக்கு என்ன புரியுதுன்னு சொல்ல, ஹலோ ஸ்லிப் ஆயிடுச்சு விடுறான்னு சொல்ல, பொடிச்சு அவன் தண்ணிக்குள்ள தள்ளிட்டான். ஐயோ காப்பாத்து காப்பாத்துன்னு சொல்லி பிரின்ஸ் பாட்டுக்கு ஒரு பக்கம் கத்திட்டு இருக்க, அட எருமை மாடு நல்லா பாரு இது என்ன ஓடுற ஆறா அப்படின்னு சொல்ல, அப்பதான் அவனுக்கு புரியுது. ஆமா இல்ல சாரி எனக்கு தெரியலன்னு சொல்ல, ம் இப்ப புரியுதா இங்க நல்லா இருக்குன்னு சொல்ல, இதுல பாம்பு ஏதாவது இருக்குமான்னு எனக்கு பயமா இருக்குன்னு சொல்ல, ஏன்டா லூசு மாதிரி பேசுற, இந்த மொத்த ஃபாரஸ்டுக்குமே தெரியும் என்னை பத்தி, சோ நீ பயப்பட வேணாம், நான் இருக்கிற வரைக்கும் எதுக்கு நீ பயப்படுறேன்னு சொல்ல, நீ இருக்கிறதாட்டா பயமேங்கிற மாதிரி தண்ணி தூக்கி அவன் மூஞ்சில அப்படியே அடிக்கிறான். இங்க பாரு பயப்படாத என் பக்கத்துல வான்னு சொல்லிட்டு, நீ வெட்டா இருக்கும்போது ரொம்ப கியூட்டா அழகா இருக்க, அதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி அப்படியே சார் ரொமான்டிக்கா பேசிட்டு பக்கத்துல போக இவன் பாட்டுக்கு அழுதுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் தண்ணிக்குள்ளேயே ரெண்டு பேரும் கொஞ்சம் டர்ட்டியா பேசிக்கிறானுங்க. அந்த டர்ட்டியா பேசுறதெல்லாம் நான் எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலி கொஞ்சம் அப்படி இப்படி பேசிட்டு இருக்கானுங்கப்பா, நீங்களே புரிஞ்சுக்கோங்க அவனுக்கு என்ன பேசியிருப்பாங்கன்னு. ஸோ அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் டீப்பா அப்படியே போக ஸோ அந்த வாட்டர் சீனோட இந்த எபிசோட இங்கே முடிச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அவங்க என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல நீங்கள் கேட்பீங்க. ஆல்ரெடி பார்த்தவங்களுக்கு தெரியும். அதை நான் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னு எனக்கு புரியல. அது ஒரு மாதிரி டர்ட்டியான வேர்ட்ஸு. ஸோ டர்ட்டி வேர்ட்ஸ் சொன்னால் சில பேர் எதுக்கு அதெல்லாம் சொல்கிறீங்க விடுங்க அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணுவீங்க. ஸோ அதனால அதை நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ கருத்துக்களை சொல்லுங்க. அடுத்த எபிசோட் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.